வணக்கம். சாமுத்திரிகா லட்சணம் வாய், உதடு, நாக்கு. இப்போது குறுகிய வாய், அழகான பற்கள், ரோஜா கலரில் உதடுகள், சிகப்பு கலரில் நாக்கு, இது போல அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சிறந்த எண்ணம் உடையவர்கள், கலை ரசனை உடையவர்கள், பணம் புகழ் செல்வாக்குடையவர்கள், நல்ல கல்வியாளர்கள், பெரிய கல்வி நிறுவனம்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னாக்கா பணம் புகழ் செல்வாக்குள்ளவர்கள், எங்கு சென்றாலும் தனித்தன்மை உடைய இவரை சுற்றி நிறைய ஒரு கூட்டமே இருக்கும், ரசிகர் மன்றமே இருக்கும், நிறைய நிறைய பேருக்கு வச்சு வேலை சம்பளம் கொடுப்பாங்க, மிகப்பெரிய தொழில் அதிபர்களாக இருப்பாங்க. அவர்கள் வாழ்க்கையிலே உயரத்திற்கு போய்கொண்டே இருப்பார்கள், முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டே இருப்பார்கள். அடுத்து பெரிய வாய், அடுக்கான பற்கள், ஆரஞ்சு கலரில் நாக்கு உடையவர்கள், நடுத்தர வாழ்க்கை உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை அதிகம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் உள்ளவர்கள், சின்ன பிரச்சனைனால் ஓடி போய் உதவக்கூடிய எண்ணம் உடையவர்கள். அவர்கள் உழைத்து கொண்டு வருவார்கள். அவர் கூட இருக்கிறவர்களையும் உழைத்து அவர்களையும் முன்னேற்றுவதிலே மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும். அதாவது பரோபகாரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல எண்ணம் படைத்தவர்கள் வாழ்க்கையில் அவங்களும் முன்னேறுவாங்க, கூட இருக்கிறவங்களையும் முன்னேற வைப்பார்கள். நல்ல எண்ணம் படைத்தவர்கள், இப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவர்கள். அடுத்து பெரிய வாய், கருத்த உதடு, கருப்பான நாக்கு. இவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். நிறைய பொய் பேசுவாங்க, தவறு செய்வாங்க, தவறான வழிக்கு போவாங்க. இவர்கள் சொன்னால் நடக்கும், நல்லது சொன்னால் நடக்காது, கெட்டது சொன்னால் நடக்கும். சொல்லுவாங்க, கருநாக்கு உள்ளவங்க பார்த்து ஜாக்கிரதையாக அவங்கள்ட்ட திட்டு வாங்காதீங்கம்பாங்க. அது உண்மைதான். நாக்கில் கருப்பு மச்சமோ அல்லது நாக்கு கருப்பாக இருந்தாலோ அவர்கள் சொல்கின்ற தீமையான விஷயங்கள் உடனே நடந்துவிடும். இவர்கள் ஏனென்றால் இவர்கள் நாக்கிலே சனி பகவான் அமர்ந்து ஆட்சி புரிகிறான். எப்போவுமே ஞாபகம் வச்சுக்க, நான் ஒவ்வொரு உடலையும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி புரியுதுன்னு சொல்லியிருக்கேன். தலையில் கேது ஆரம்பித்து காலில் சனி, நாக்கிலையும் சனிதான் உட்கார்ந்திருப்பார் சனி பகவான். ஏனென்றால் ஜாக்கிரதையாக பேசணும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. யாராக இருந்தாலும் கவனமாக பேசணும். எதிரில் இருக்கிறவங்க யாருன்னு நினைத்து பார்த்து பேசணும். அப்படி பார்க்காமல் பேசினால் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினாலேயே துன்பத்துக்கு ஆளாவாங்க, வேற ஒன்றும் இல்லை. சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு இவங்க துன்பத்துக்கு ஆளாவாங்க இவர்கள் பேசுகின்ற வார்த்தையினாலே. அதனால் இந்த நாக்கில் சனி இருப்பவங்க பார்த்து பேசணும், மற்றவர்களுக்கு துன்பம் வர்ற மாதிரி பேசக்கூடாது. இவர்களும் காப்பாற்றிக் கொள்ளணும், மற்றவர்களுக்கும் நல்ல விஷயங்கள் பேசணும், கெடுதல் சொல்லக்கூடாது. யாராக இருந்தாலும் சரிங்க, சாமுத்திரிகா லட்சணத்தில் விட்டுங்க. பொதுவாகவே யாரை பார்த்தாலும் முடிந்தால் நல்ல விஷயங்கள் சொல்லணும், கெட்ட விஷயங்கள் சொல்லக்கூடாது. வாழ்க வளர்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போகணும். ஏனென்றால் நாக்கிலே அமர்ந்திருப்பவன் சனி பகவான். நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எதிரிகளை அதாவது மனம் மகிழ செய்ய வேண்டும், வாழ்த்த வேண்டும். தவறாக சொல்லி அவர்கள் மன உளைச்சலுக்கு உண்டானால் அந்த சாபம் உங்களுக்கு வந்து சேரும். ஏனென்றால் சனி பகவான் ஆயுள்காரகன், வார்த்தைக்காரகன், நாக்கிலே அமர்பவன். அதுபோல அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம் அவர்களுக்கே திரும்ப வரும், பந்து மாதிரி. அதனால் இவைகளெல்லாம் சாமுத்திரிகா லட்சணத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.